Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலான். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு முன்னாள் எம்பி திரு KCPalanisamy இணைந்திருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு, கட்சிகள் வந்து வேட்பாளர்கள் தேர்வுலையும் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒன்று வந்து வெளியாகி இருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. இந்தியாவில் பல மாநிலங்கள் நடத்தப்பட்ட அந்த கருத்து கணிப்புல தமிழ்நாட்டினுடைய முடிவுகள் வந்து நேற்று வெளியாகி இருக்கு. அதுல அதிமுகவை விட தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுக்கு ஆதரவு அதிகமா இருக்கு. அதிமுகவை விட ஒரு சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகளை வந்து பாஜக பெற அளவுக்கு களம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதிமுகவை விட பாஜக களத்துல முந்திருச்சா?
இல்ல, கருத்து கணிப்புகள் வந்து எல்லா காலகட்டத்திலுமே அது உண்மையாக நடந்தது இல்ல. அடுத்து ஒரு எண்பது தொண்ணூறு தொகுதிகளுக்கு உள்ளதான், ஐநூத்தி நாற்பது தொகுதிகள்ல தொண்ணூறு தொகுதிகளுக்கு உள்ளதான் இந்த கருத்து கணிப்பு நடந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாலு தொகுதியில அவங்க வந்து இந்த கருத்து கணிப்பை வந்து நடத்தி இருக்கலாம். நார்த்ல ஒண்ணு, சவுத்துல ஒண்ணு, ஈஸ்ட் வெஸ்ட் என்ற அளவுல தான் அது வந்து நடத்தி இருக்கலாம். ரெண்டாவது, தேர்தல் கூட்டணி எல்லாம் அமைக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தேர்தல் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த முடிவுகளை பத்தி அலச முடியுமே ஒழிய, இது வந்து இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதே ரொம்ப டூ ஏர்லி. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நடத்துறது தான் நமக்கு வந்து சரியான கருத்து கணிப்பா இருக்கும். நிச்சயமா களத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி என்பது நிச்சயமாக கிடையாது, உறுதியிட்டு சொல்லலாம். எட்டு சதவீதம் தான் அவர்களுக்கு வந்து இருக்கும். ஒரு பத்து சதவீதம் என்பது ஒரு ஆர்டிபிஷியலா ஒருவேளை அந்த வாக்களித்தவர்கள், அந்த சர்வேல வாக்களித்தவர்கள் அதிகமாக பாஜகவை சேர்ந்தவர்கள் ஆர்வமாக வாக்களித்ததற்கு ஒரு கிடைத்த பலனாக அது இருந்திருக்கலாம்.
இல்ல சார், இப்ப வந்து நீங்க இது ரொம்ப ப்ரீமெச்சூர்டான ஒரு ஒப்பீனியன் போல் அப்படின்னு சொல்றீங்க. எப்பவுமே தேர்தலுக்கு முந்தைய ஆண்டுகள்லயே கருத்து கணிப்பு எடுப்பாங்க. இப்ப தேர்தல் நடந்தா யாரு ஜெயிப்பாங்க? அப்போ வந்து கூட்டணியே முடிவா இருக்காது. ஆஹ் கூட்டணிகள் வந்து அப்படியே மாறவலாம் செய்யும் தேர்தல் நேரத்துல. ஆனா ஓராண்டுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளுமே வந்து இங்க உண்டு. இப்ப தேர்தல் நடந்த அப்படியான சூழல்ல எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள்ல கூட தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வரலாறுல இது வரைக்கும் எடுக்கப்பட்ட எந்த கருத்து கணிப்புலையுமே அதிமுகவுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கம்மியான வாக்குகள் வந்ததே கிடையாது. பாஜக பதினெட்டு சதவீதம் வாங்குது அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் பதினேழா காட்டப்பட்டிருக்குன்னா அதிமுக அதுக்கான ரீசன் சொல்லப்படுது. அதிமுக வந்து பிளவுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. இவ்வளவு பிளவுகள் நடந்தாலும் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் பதினேழு குறையுமா?
இல்ல, இதுல வந்து ரெண்டு விதமா பார்க்கணும். அதிமுக வாக்கு சரிவு இது தனி, பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமாக அதுல காட்டப்பட்டிருப்பது அது தனி. இந்த ரெண்டையும் ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம லிங்க் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து அதிமுகவினுடைய வாக்குகள் சரிந்ததற்கு இந்த பப்ளிக் பர்செப்ஷன் என்று ஒன்று இருக்கு, அதாவது பொது அபிப்பிராயம். அந்த பொது அபிப்பிராயத்துல ஒன்றுபட்ட அதிமுக தேவை, இது ஒவ்வொரு வாக்காளரும் நினைக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்காக யாரும் அதிமுக இல்லை. அப்ப எல்லோருமே நினைப்பது இது எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்தில் பயணித்த பலர் கட்சி விட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. கட்சிக்கு உள்ள எதிரும் புதிருமாக பல நிலைப்பாடுகள் இருக்கு. அப்போ ஒரு ஒரு ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்று நினைக்கிறாங்க. அது ஒரு பலகீனமாக இந்த கருத்து கணிப்புல வாக்கு செலுத்தியவர்கள் பார்த்திருக்க கூடும்.
இல்ல சார், இப்போ நீங்களே சொல்றீங்க அதிமுகவினுடைய வாக்கு சரிவு அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல இருந்து பார்க்கலாம். அதிமுகவினுடைய லீஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய அதிருப்தி அதிமுக மேல இருந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து இருபத்தெட்டு சதவீத வாக்குகளை வந்து அதிமுக வாங்கி இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் அதிமுக வாங்கின வாக்குகள், அவங்க போட்டியிட்ட அந்த இருபத்தி நாலு ரெட்டலையில போட்டியிட்ட இருபத்தி நாலு தொகுதிகளில் மட்டும் அதிமுக வாங்கின வாக்குகள்ங்கிறது வந்து பதினெட்டு சதவிகிதம். அதை தாண்டின அதிருப்தி இப்ப அதிமுக மேல இருக்கு. அதிமுக ஸ்பிளிட் ஆனப்ப கூட ஜெயலலிதா தலைமையிலான அணி வந்து இருபது சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஜானகி தலைமையிலான அணி வந்து ஒரு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அப்போ அதிமுகவுல வந்து ஸ்பிளிட்டான காலகட்டத்தை விட இப்ப மோசமான ஒரு நிலைமை இருக்கு அப்படிங்கிறத கேசிபி ஒத்துக்கிறாரா?
இல்ல, இப்ப இதுக்கு சென்ற தேர்தலில் அதிமுக வாங்கிய வாக்கு வந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் இல்லையா?
ம். ம்.
அப்ப அதுல இருந்து ஒரு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் தானே இப்ப வந்து குறைஞ்சிருக்கு.
ம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்பட்டிருக்குது இல்ல அன்னைக்கு. அதற்கு பிறகுதான் ஓபிஎஸ் நீக்கப்பட்டார். அப்ப அந்த உட்கட்சி பிரச்சனை அதிகம் தானே ஆயிருக்கு.
ம்.
இந்த பதினெட்டு சதவீத வாக்கு பெற்ற காலத்திற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க, சாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிறகு நடந்த அந்த சம்பவங்கள் அதிமுகவுடைய வெற்றியை, அந்த வாக்கு வங்கியை சரித்திருக்கலாம்.
பத்தொன்பது. ம்.
அடுத்து நாடு சட்டமன்ற தேர்தல்னு வருகிற பொழுது அதிமுக வாக்கு வங்கி உயர்ந்திருக்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது களம் இன்றைக்கு பாஜக வெர்சஸ் திமுக, இந்துத்துவா வெர்சஸ் திராவிடம் என்கிற அளவுல கட்டமைக்கப்படுது. அது இந்த வாக்கு கருத்து கணிப்பு நடைபெறுகிற காலத்துல எடப்பாடி பழனிசாமி மிக அதிகமான நெருக்கத்தை திமுகவுடன் காட்டுகிறார். அந்த சட்டமன்றத்துல இப்ப இந்த சென்ற வாரத்துல நடந்த சட்டமன்றத்துல கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆர் வி உதயகுமார் முன்னாடி வந்து உட்கார்ந்தரணும். அத லாவகமாக ஸ்டாலின் சிபாரிசு செய்கிறார், சபாநாயகர் ஏற்றுக்கொள்கிறார். அடுத்து திரு ஸ்டாலின் என்ன பேசுறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களோடு இணைந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேணும், நீங்க கடந்த காலத்துல கூட்டணி வைத்திருந்தால் பரவாயில்ல. அப்ப திமுக அமைச்சருக்கும் அண்ணா திமுக அமைச்சருக்கும் சட்டமன்றத்தில் கடும் மோதல், கடும் வாக்குவாதம் என்று தான் பத்திரிகைகள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் பார்ப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்கள் விரும்புவாங்க. ஆனால் ரொம்ப இணைந்து பயணிக்கிறார்கள் என்பது எடப்பாடி பழனிசாமி செய்த வரலாற்று பிழை. அதை எந்த அண்ணா திமுக தொண்டனும் ஏத்துக்க மாட்டான். சரி, அவர் தான் அப்படி போயிட்டாரேன்னு பார்த்தா இங்க ஒரு ஒருத்தர் ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக, பாஜகவினுடைய ஒரு உறுப்பினராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அதிமுக தொண்டை நினைக்கிறதெல்லாம் எம்ஜிஆர் கட்சி திமுகவையும் எதிர்க்கிற நிலையில், பாஜகவையும் எதிர்க்கிற நிலையில் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி ஒரு வலிமையான கள போட்டியை திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கொடுத்து வெற்றி பெறுகிற இயக்கமாக அதிமுக இருக்கணும். ஆனா அப்படி இவர்கள் எடப்பாடி பழனிசாமி வழிநடத்தல. அதுதான் இன்றைக்கு அதிமுகவுடைய பலகீனமா இருக்கு.
சோ இல்ல இந்த பலகீனங்கள்லாம் சேர்த்து இவ்வளவு மோசமான வாக்கு சதவீதத்துக்கு தள்ளுமா? அதிமுகவுக்குன்னு இருந்த அந்த பாரம்பரிய வாக்குகள், இரட்டை சின்னத்துக்கான வாக்குகள்லாம் எங்க சார் போச்சு?
இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினெட்டு பர்சன்ட், இப்ப பத்தொன்பது, இப்ப இப்ப பதினேழரை பர்சன்ட், இவ்வளவு தானே, அரை பர்சன்ட் தானே குறைஞ்சிருக்குது.
இல்ல
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இப்ப இப்ப இருபத்தி நாலுக்கும் எடுத்து பாருங்க. சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் அரை பர்சன்ட் தானே குறைஞ்சிருக்கு.
கேசிபி சார் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அதிமுக நாற்பது தொகுதியிலையும் ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையா இருக்குன்னு சொன்னார். இந்த பதினேழு பர்சன்டேஜ் வச்சுட்டு எப்படி நாற்பது தொகுதியில ஜெயிக்கிறது?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒரு வரலாற்று பிழையை சட்டமன்றத்தில் செய்து விட்டார். திமுகவோடு மிக அதிகமான ஒரு நெருக்கத்தை அவர் உருவாக்கி அதிமுக தொண்டர்களின் கடும் அதிருப்தியை அவர் சம்பாதித்திருக்கிறார். ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட்டால் நிச்சயமாக நாற்பதிலும் வெல்லுகிற வலிமை அதிமுகவுக்கு இருக்கு. உங்க தொலைக்க உங்களோட கொடுத்த அந்த இன்டர்வியூலயே நான் சொல்லியிருப்பேன், அதிமுக வலிமையா இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்பவர் வலிமை மிக்க தலைவராக இல்லை. குறைந்தபட்சம் அதிமுகவை செல்வாக்கை குறைக்கிற பணியை அவர் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு தகுதியற்ற தலைவராக அவர் இங்க அதிமுக இருக்கார். பிரச்சனை அங்கதான் இருக்கு.
அதே மாதிரி சார், இப்போ அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்ச காலகட்டத்துல ஆஹ் இரண்டு கட்சிகளையும் சாராதவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க சொன்னது அதிமுக கூட சேர்ந்து பாஜக வந்து அதிமுகவை அழிக்க பாக்குது. இந்த கருத்து கணிப்புலையும் வந்து அவங்க முன்வைக்கிறது என்னன்னா, அதிமுகவினுடைய வாக்குகள் தான் வந்து பாஜகவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை மற்ற மாநிலங்கள்ல, பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல கூட்டணி கட்சிகளை வந்து தன் பக்கம் இழுத்த மாதிரி, இல்ல கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளை கூட்டணி கட்சிகளை சிதைச்சு தன் பக்கம் எடுத்த மாதிரி இங்க அதிமுக பாஜக சிதைச்சிருச்சா?
அதான் அண்ணாமலை நேற்று சொன்னாரு, இன்னைக்கு பாருங்க நாங்க தலைவர்களை எல்லாம் கொண்டு வர்றோம் என்று. அந்த பணியைத்தானே அண்ணாமலை வந்து அதிமுகவை சிதைக்கிற பணியைத்தானே அவர் அண்ணாமலை வந்து செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் அதிமுக தொண்டர்கள் யாரும் போக மாட்டாங்க பாஜக. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் இந்த இயக்கத்தை வலிமையாக கட்டுக்கோப்பாக எம்ஜிஆர் காலத்தை போல அம்மா காலத்தை போல வலிமையான அதிமுகவாக வைத்திருக்கிறார். கடும் அதிருப்திகள், கட்சி விட்டு லட்சக்கணக்கான பேரை நீக்கி இருக்காங்க காரண காரியம் இல்லாமல். அதாவது தான் தன்னுடைய தலைமை தான் தான் அதிமுக என்று நிரூபிப்பதற்காக பல இதுவரைக்கும் எட்டு தோல்வியை கொடுத்திருக்கார். இந்த நாடாளுமன்றத்துல அந்த கருத்து கணிப்பு படி இருபது சதவீத வாக்குகளுக்கு கீழே அதிமுக பெற்றால் தலைமை மாற்றம் நிச்சயமாக நடக்கும் அதிமுக.
சார், நீங்க அரசியல் களத்துல வந்து நீண்ட நெடிய அனுபவம் மிக்கவர். அதிமுக இருபது சதவீதத்துக்கு கீழே போற மாதிரியான ஒரு களம் இருக்கா தமிழ்நாட்டுல? நான் ஃபீல்டை பாக்குறதுனால கேட்கிறேன்.
இல்ல இது வந்து இல்ல, அதாவது அந்த ஒன்றுபட்ட அதிமுக இல்லை. ரெண்டாவது, இந்த எல்லா முன்னாள் அமைச்சர்கள் மீதும் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக சொன்ன பாஜகவும் நடவடிக்கை எடுக்கல, திமுகவும் நடவடிக்கை எடுக்கல. அப்ப இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த இயக்கத்தை பலி கொடுக்கிறார்கள் என்று ஒரு நம்பிக்கையற்ற தலைமை இன்றைக்கு இருக்கிற காரணத்தினால அது அதிமுகவுடைய பலகீனங்கள் இந்த மாதிரி அந்த சர்வே ரிப்போர்ட்ல தெரிய வருது.
சரி சார், இந்த சர்வே ரிப்போர்ட் வந்து நம்ம இருக்கிற களத்தை தான் பிரதிபலிக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்ப அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா?
அதாவது சர்வேல சொல்றதுக்கு இப்ப நீங்க இப்ப நான் வந்து கடுமையான அதிருப்தியை நான் உங்ககிட்ட சொல்றேன், நான் போய் யாருக்கு ஓட்டு போடுவேன்? ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன். அப்ப கருத்து கணிப்பு கருத்து சொல்றதுங்கிறது வேற. ஆனால் அந்த தேர்தல் களத்துல வாக்களிக்கிற பொழுது எல்லாவற்றையும் மறந்து அந்த இரட்டை இலையில் எம்ஜிஆர் தெரிவார். அப்ப வாக்கு என்பது தேர்தலில் அதிமுகவுக்கு தான் விழுகும்.
அப்புறம் எப்படி இருபது சதவீதத்துக்கு கீழே போகும்?
இதெல்லாம் அதிருப்தி. இது சென்றால் தலைமை மாற்றம் ஏற்படும் நான் சொன்னேன். அப்ப எதுக்காக சொல்றோம்? உஷாரா வேலை செய்யுங்கப்பா, விட்டுறாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க என்பது தானே.
அதே மாதிரி சார், அப்போ நம்ம வந்து அதிமுகவுக்கு அந்த சர்வே படியே போனதை ஒத்துக்கிட்டோம்னா பாஜகவினுடைய வளர்ச்சியை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா நீங்க சொல்றீங்க பாஜகவுக்கு வந்து பத்து சதவீதம் வந்த வந்தாலே இது பெரிய விஷயம், எட்டு சதவீதம் வரைக்கும் தான் அவங்களுடைய வாக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க சேர்த்து சொல்றீங்க. அதிமுகவோடது வந்து அது இருக்கலாம், களத்துல அப்படி ஒரு அதிருப்தி இருக்கு அதிமுக மேலனா, அப்ப பாஜக பத்தி அவங்க சொல்றதையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் வந்து அங்க எட்டோட நிறுத்துறோம்?
இல்ல, அதாவது அந்த பத்து சதவீதம்ங்கிறது, அந்த அதிகமாக கொடுத்த பத்து சதவீதம்ங்கிறது ஏழு எட்டு சதவீதம் உங்களுக்கு அதிமுக வரும். என்னுடைய கணிப்பு என்பது நாற்பது சதவீதம் திமுக, வரலாம். அதிமுக இருபத்தைந்து சதவீதம் வரலாம். அடுத்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஏழு எட்டு கூட்டணி கட்சிகள் சேர்ந்தது. அதிமுகவோட நீங்க அதே கருத்து கணிப்புல இவங்களை சேர்த்துங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்துங்க, தேமுதிக சேர்த்துங்க. அப்ப இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க. அப்ப நிச்சயமாக ஒரு பதினைந்து தொகுதிகளில் வெல்லுகிற கட்சியாக, வெல்லுகிற சக்தியாக அதிமுக இருக்கும். அதனால அவர் அந்த கணக்கை திமுக கூட்டணிங்கிறதுக்கு அந்த வாக்கு சதவீதம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறது இன்னும் அதிமுக கூட்டணியே அறிவிக்கலையே. அதனாலதான் நான் வந்து உங்களை இது ரொம்ப டூ ஏர்லி ப்ரீமெச்சூர்னு சொன்னது. அடுத்து களத்துல வேட்பாளர்கள் அறிவிக்கப்படலையே. அடுத்து இந்த தேர்தல் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டை செட் பண்றதுதான். இந்த ரியலா இறங்கி களத்துக்குள்ள போகையில தான் இதனுடைய உண்மைத்தன்மை தெரிய வரும்.
அதே மாதிரி சார், இப்போ வந்து இவங்க பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதுக்கு அதிமுகவினுடைய சரிவா ஒரு காரணத்தை குறிப்பிடுற அதே நேரத்துல வந்து பிரதமர் மோடியினுடைய செயல்பாடுகள், அதே மாதிரி வந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள், இதெல்லாம் வந்து சுட்டிக்காட்டப்படுது. நீங்களும் வந்து அண்ணாமலை சார்ந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், கொங்கு மண்டலத்துல வந்து அவர் இப்போ அவருடைய பயணத்துல இருக்கிறார். அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளுக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்க மாட்டீங்களா பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்தா?
ரெண்டாயிரத்தி பதினாலுல சி பி ராதாகிருஷ்ணன் கோயம்புத்தூர்ல தனிச்சு நின்னார் BJP யில. அதிமுக பாஜகவை வெறும் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி கொண்டது. இது இது சரியா இல்லையா நான் சொல்றது? அன்னைக்கு அண்ணாமலை இருந்தாரா பாஜக? சரி, இப்ப அண்ணாமலை காலத்துல அன்றைக்கு நோட்டாவோடு போட்டி போட்ட நான்கு ஐந்து சதவீத வாக்குகள் கொண்ட பாஜக வெறும் ஐம்பதாயிரம் ஓட்டுல தான் வெற்றியை பறி கொடுத்தது. ஆனால் இன்றைக்கு இந்த கருத்து கணிப்புப்படி பதினெட்டு சதவீத பாஜகனா பல லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல கோவையில ஜெயிக்கணும் இல்ல பாஜக. கரெக்டா நான் சொல்றது? அப்ப அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல நிக்க சொல்லுங்களேன், நின்னு ஜெயிச்சு காட்ட சொல்லுங்களேன். சரி, எல் முருகன் நீலகிரியில களமிறங்குகிறார் அப்படின்னவரு ஏன் துண்டக்கான துணியக்கானு ஓடி போனாரு? ஏன் அங்க வந்து அவர் மீண்டும் வேற மாநிலத்துல போய் ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிறாரு? ஏன் அவர் வந்து நீலகிரியில போட்டியிடுறதுக்கு பயப்படுறாரு? அப்ப பாஜக பலமாக இல்லை என்பதை அவரும் புரிந்து கொண்டிருக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார் என்றுதானே வந்து நம்ம பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு இது வந்து ஒரு அந்த வாக்கு கருத்து கணிப்பு நடந்த பொழுது ஒரு கருத்து திணிப்பு நடந்திருக்கிறது. யாரெல்லாம் இப்ப ஒரு நிறுவனம் என்ன செய்வாங்க, பத்து பேர் வந்து சொல்றதை கேட்டுட்டு அவங்க ஒரு டோட்டல் போடுவாங்க, அவ்வளவுதானே. அப்ப அப்படி வந்து சொன்னவர்கள் ஒரு பாஜகவுக்கு ஒரு சார்பு நிலை கொண்டவர்களாக இருந்திருக்கலாம் என்றுதான் நம்ம பார்க்கணும். நிச்சயமாக அண்ணாமலை காலத்துல பெரிய அளவுல அவர் சொல்வதை போல வளர்ச்சி இல்லை. யாரெல்லாம் இருக்காங்கன்னா புதுசா அரசியலுக்கு வரலாம்ப்பா, ஏதாவது ஒரு கட்சியில சேரணும். திமுக ஐயோ அங்க வந்து வாரிசு அரசியல், வாரிசு தான் பொறுப்புக்கு வர முடியும். அண்ணா திமுக ஐயோ உள்ள ஒரே சண்டை அடிதடியா இருக்குதுப்பா, பப்ளிக் இமேஜ் பர்செப்ஷன். பாஜக ஏய் சேர்ந்தா உடனே பதவி கொடுத்துட்றாங்கப்பா, ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்றாங்க, ஒரு பதவி கிடைச்சிருது, மத்தியில வேண்டும் மோடி மீண்டும் மோடி அப்படின்னு சொல்லித்தான் பிரச்சாரம் நடக்குது. பத்திரிகைகள்லாம் மீண்டும் மத்தியில மோடி ஆட்சி அமைச்சிருவாருன்னு சொல்றாங்க. நம்ம லோக்கல்ல கள அரசியலுக்கு இந்த இமேஜ் உதவும் என்று நினைக்கிறவங்க அங்க போய் சேர்றாங்க, அவ்வளவுதான். ஆனா அது வந்து பாஜக என்கிற கட்சியை பிடித்தோ அண்ணாமலையை பிடித்தோ மோடியை பிடித்தோ அல்லது ஒரு லட்சிய வேட்கையிலேயோ அல்ல. ரெண்டு கதவு சாத்தி இருக்கு, உள்ள ஒரு கதவுல அடிதடியா இருக்குது, இன்னொரு கதவு அடைச்சு இருக்குது. இது எதை திறந்து கிடக்குது பார்த்துட்டு போலாமேன்னு வர்றதுதான். அந்த வழிபோக்கர்கள்லாம் அப்படியே வெளியேறிடுவாங்க மாற்று இது வழியா. அதனால அது வந்து ஒரு ஒரு அரசியல் சித்தாந்த ரீதியான ஒரு வளர்ச்சியாக நம்ம எடுத்துக்க முடியாது.
அதே மாதிரி சார், இப்போ சமீப நாட்களா வந்து அதிமுக பாஜக இடையில யாரு கட்சியில இருந்து யார் ஆளை இழுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை வந்து வெளிப்படையாவே சொல்றாரு,
கயிறு இழுக்கிற கயிறு இழுக்கு கயிறு இழுக்கிற போட்டி
நாங்க வந்து ஒரு பெரிய விக்கெட்டே வந்து வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து சொல்லியிருந்தார். இன்னைக்கு வந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. யாரெல்லாம் போவாங்க
எப்பயாவது பார்த்து இல்ல இல்ல இபிஎஸ் கொண்டு போக சொல்லிடுங்கப்பா. எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ்ஐயும் தங்கமணி வேலுமணி இப்படி ஒரு பத்து பேரை இடி சிபிஐ இதெல்லாம் போட்டு வளைச்சு கொண்டு போய் சசிகலா தினகரன் கொண்டு போய் சேர்த்துக்க சொல்லுங்க. அதிமுக வர்ற எலெக்ஷன்ல இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு சீட்ல ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிடும்.
சார்? அவங்க வந்து
அதனால அதாவது அதிமுகவை பத்தின புரிதல் இல்லை. இந்த இன்றைக்கு தலைவர்களாக இருக்கிறவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு அதிமுகவுக்கு வந்தவர்கள் அல்ல அதிமுக வாக்காளர்களும் தொண்டர்களும். எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மாவையும் ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள். ரெண்டாவது, இந்த தலைவர்கள் தொண்டர்களாக இருந்து தலைவர்களாக இன்றைக்கு ஒரு வெளி தோற்றத்துக்கு காட்டப்படுகிறவர்கள். அதனால இவங்க பின்னாடி யாரும் இல்லை. இவங்க போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஒரு செட்டு தொண்டர்கள் இருந்து தலைவர்களாக ப்ரொமோஷன் எடுத்து வருவாங்க. அவர்கள் இவர்களை விட சிறப்பானவர்களாக இருப்பாங்க, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருப்பாங்க, ஜாதிய அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருப்பாங்க. எனக்கு அண்ணாமலை கிட்ட ஒரே வேண்டுகோள் வந்து என்னன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, வேலுமணி, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, இந்த கே பி முனுசாமின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவரு இது மாதிரி எல்லாரையும் கொண்டு போய் அங்க சேர்த்து சொல்லுங்க, அதிமுக வலிமையா இருக்கும்.
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன லிஸ்ட்ல வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு அதிமுக எம்எல்ஏ வந்து பேட்டி கொடுத்தாரு, அம்மன் அர்ஜுன். அவர் சொல்றாரு, நாங்க எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தான் வலிமையா நிற்போம். நீங்க சொல்ற லிஸ்ட்ல இருக்கிற வேலுமணியோ தங்கமணியோ இவங்கெல்லாம் தாண்டி கே பி முனுசாமி மாதிரியான தலைவர்கள் வந்து பாஜக ரொம்ப கடுமையா எதிர்க்கக்கூடியவங்க தானே, அவங்களையும் பாஜக பக்கம் போக சொல்றீங்க?
இல்ல, இவர்கள் எல்லாம் தான் பலகீனம்னு சொல்ல வரோம். அதிமுகவுக்கு ஏன் பதினேழு சதவீத வாக்குகளாக வருது என்பதற்கு இந்த பலகீனத்துக்கு காரணமானவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு பக்கம் இந்த அம்மன் அர்ஜுனன் சொல்றது, இன்னொரு பக்கம் வாக்கு சதவீதம் குறைவது. அப்ப நமக்கு வாக்கு சதவீதம் தான் அதிகமா வேணும். அப்படி இருந்தா பல அர்ஜுனன்களை அதிமுக உருவாக்கி இருக்கிறது கடந்த காலங்கள்ல, அப்படி உருவாக்கி விட முடியும். அதனால இவர்களெல்லாம் அங்க போனாலும் பரவாயில்ல என்பதுதான். இந்த உட்கட்சி கலவரத்துக்கும் உட்கட்சி பிரச்சனைகளுக்கும் இவர்கள் தான் காரணமானவர்கள்னு சொல்றேன்.
இப்போ வந்து அதிமுக தரப்புல இருந்து யாரும் பாஜக பக்கம் போக மாட்டாங்கன்னு சொல்றீங்களா இப்ப இருக்கிறதுல?
யார் போனாலும் பாதிக்காதுன்னு சொல்றேன். யாரு அதாவது அதுதான் நான் திருப்பி சொல்றேன், அந்த லாஜிக்கை நீங்க அனலைஸ் பண்ணுங்க. இவர்களை இவர்கள் தலைவர்களாக அதிமுக வந்தவர்கள் இல்ல, தொண்டர்களாக இருந்தவர்கள் தலைவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இந்த தலைவர்கள் போனா அடுத்த செட்டு தலைவர்கள் உருவாக்கப்பட்டு விடுவார்கள் அதிமுகவால. அப்ப அந்த கட்சி அதனுடைய வாக்கு வங்கி தான் பலமானது. அதை இன்றைக்கு தகர்க்கிற பணியை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். அதனாலதான் இவர்கள் தள்ளி நின்னாலே வலிமையான அதிமுக உருவாக்கப்பட்டு விடும். ஏங்க, அதிமுக கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்கிறவரு வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல, ஸ்டாலின் தயவை நாடி எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல என்ன சொல்லி இருக்கணும்? சபாநாயகர் அவர்களே, நீங்க முடிவெடுத்து அறிவிங்க. திமுக கட்சியினுடைய தலைவர் சொல்லி எங்களுக்கு அந்த சீட்டு முன்னாடி வேணும்னா எங்களுக்கு அது தேவையில்லை, உதயகுமார் போய் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து சொல்லணும் இல்ல. நீங்க அவங்க ஏதோ பிச்சை போடுறாங்க, அந்த பிச்சையை வாங்கிட்டு வந்த மாதிரி வந்து அதை ஏற்றுக்கொண்டு நீங்க வந்து முன்னாடி உட்கார்ந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால அதிமுக கிடைக்கிற பலன் என்ன, சாதிப்பது என்ன? அப்ப நீங்க ஸ்டாலினோடு கூடி குழாவுகிறீர்கள். உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன ஸ்டாலின் உங்களுக்கு என்ன உறவு? இதுதான் பலகீனம் அதிமுகவுக்கு.
நீங்களே சொல்றீங்க இவங்க எல்லாம் தொண்டர்களா இருந்து தலைவர்கள் ஆனவங்க அப்படின்னு. அப்படின்னா தலைவர்கள் ஆனதுக்கு பிறகு அவங்களுக்கு பின்னாடி தொண்டர்கள் இருக்க தானே செய்யறாங்க. இப்ப எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு, பத்து தொகுதியிலையும் அதிமுகவுக்கு ஜெயிச்சு கொடுத்திருக்காரு.
இல்ல,
அவர் ஒரு வேளை போனாருன்னா அவருக்கு பின்னாடி பெரும் கூட்டம் போக தானே செய்யும், அது பலவீனம் தானே.
வேலுமணி வர்றதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல அதிமுக பத்து தொகுதியில ஜெயிக்கலையா சொல்லுங்க? வேலுமணி வர்றதுக்கு முன்னால அதிமுக பத்து தொகுதி கோயம்புத்தூர்ல ஜெயிச்சது இல்லையா சார்? இன்னைக்கு அதிமுகவுக்கு கூட்டத்துக்கு என்ன சார் போடுறாங்க? எம்ஜிஆர் பாட்டு போடுறாங்க. எம்ஜிஆர் பாட்டு போட்டா தான் அங்க கூட்டமே சேருது. அப்ப இன்றைக்கும் இந்த இயக்கத்துக்கு உயிர் நாடியாக இருக்கிறது யாரு? வேலுமணியா எம்ஜிஆர்?
இவங்கெல்லாம் பர்சன்டேஜ் போட்டு வாங்கிட்டு கரன்சி நோட்டை வச்சுக்கிட்டு இந்த கட்சிக்காரனை விலை கொடுத்து வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. பதவி சுகத்துக்கு வேணுங்கிறவங்க வேணா இப்ப இவர்கள் பின்னாடி வந்து போவாங்க. அது அல்ல ஒரு அரசியல் கட்சியினுடைய உண்மையான பலம்.
இல்ல சார், அதே எம்ஜிஆர் பாட்டை தான் சென்னையிலையும் போடுறோம். ஆனா சென்னையில அதிமுகவால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியலையே அப்படின்னா கோயம்புத்தூர்ல ஜெயிக்குதுன்னா அங்க ஒரு நபர் இருக்காருன்னு தானே அர்த்தம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தர் இருந்திருப்பாங்க.
சென்னை வந்து புரட்சி தலைவர் காலத்திலையும் கூட ஒரு பலகீனமான மாவட்டமாகத்தான் இருந்திருக்கு. எல்லா மாவட்டங்களை விட குறைந்த வெற்றி வாய்ப்புகள் பெற்ற பகுதி சென்னையாகத்தான் வந்து இருந்திருக்கு
ஆனா இந்த அளவுக்கு ஃபுல்லா வாஷ் அவுட் ஆனது இல்லையா சார்?
கடந்த காலங்களில்.
ஆர்கே நகர், மயிலாப்பூர் மாதிரியான அதிமுகவுக்கு ரொம்ப சாதகமான தொகுதிகளையும் கூட திமுக ரொம்ப கம்ஃபர்ட்டா ஜெயிச்சாங்களே இந்த முறை.
இல்ல, எல்லா எல்லா தொகுதிகளிலுமே தான் அந்த மாதிரி தானே ஜெயிச்சிருக்கிறாங்க. எல்லா அதாவது நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அந்த வாக்கு வங்கி கடந்த இரண்டு தேர்தல்களாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அதிகமா பாதிச்சது அந்த வன்னியர் இட உள் ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம். அதனால பாஜக கூட்டணி பாமகவுக்கு கோரிக்கையை ஏற்று பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு. இதனாலதான் சென்ற தேர்தலில் ஆட்சியை பறிகொடுக்கிற நிலை ஏற்பட்டது.
அப்போ வந்து இந்த இப்ப நடக்கிற விஷயங்கள், இந்த கருத்து கணிப்பு இதெல்லாம் வந்து ஆஹ் பாஜகவில் நடக்கிற இந்த இழுப்பு வேலைகள் இது எதுவுமே அதிமுக பாதிக்காதுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக பாதிக்காது. தலைமை சரியான வகையில் இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து வழிநடத்தினால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கும். அதை சிதைக்கிற பணியை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார்.
பார்க்கலாம் சார், என்ன கூட்டணியில் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய இணைவுக்கும் கருத்து மிக்க நன்றி.